அவசர செய்தியாக சில உண்மைகளை உனக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். எதன் பின்னால் நீ தற்சமயம் சென்று கொண்டிருக்கின்றாயோ அது உன்னை விட்டு விலகி கொண்டிருப்பதை நான் அறிவேன். இந்த விலகலும் ஒரு நன்மைக்காக தான் என்று உன் மனம் புரிகின்றது. ஆனால் உன்னுடைய இதயம் அதை ஏற்க மறுத்து அதன் பின்னாலேயே ஓடி திரிகின்றது. பொறுமையாக இருந்தால் எதுவும் கிடைக்க வேண்டிய நேரத்தில் தானாக நல்லபடியாக கிடைக்கும் என்று அறிவு உணர்ந்தாலும் அதை மனம் ஏற்க தடுமாறுகின்றது. இந்த தடுமாற்றம்தான் உன்னை தவறான பாதைக்கு அழைத்து செல்லக்கூடியது என்பதை இப்பொழுது நான் தெரியப்படுத்துகின்றேன். எந்த ஒரு தடுமாற்றமும் உனக்கு வேண்டாம். என் அன்பு குழந்தையாகிய நீ பொறுமை காக்க வேண்டும். காலம் கரத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு முன் நீயாக சென்று சில விஷயங்களை பறிக்க முயற்சி செய்தால் அது சில காயங்களை ஏற்படுத்தக்கூடியதாக அமைந்துவிடும். தடுமாறி கீழே விழக்கூடிய நிலையும் ஏற்பட்டுவிடும். கனியானது கனிந்து உன் கரம் வந்து தானாக சேரும் பொழுது அது சுவை மிகுந்ததாக இருக்கும். பல போராட்டங்களுக்கு பின் ஒரு சில விஷயங்கள் கிடைக்கவில்லை என்றால் மீண்டும் மீண்டும் அதை தேடி சென்று அதே இடத்தில் நீ அவமானப்படுகின்ற அது எனக்கு சிறிதும் பிடிக்கவில்லை என்பதை தெரியப்படுத்துகின்றேன். அந்த விஷயத்தை நானே உனக்கு சரியாக மாற்றி கொடுக்கும் வரை நீ பொறுமையாக இருந்தால் அது நல்ல விஷயமாக மாறும். நீயே சென்று பறிக்க முயற்சி செய்தால் அது உனக்கு காயத்தை ஏற்படுத்தும். நல்லன பல உன் கண் முன்னால் இருக்க ஏனோ தீயனவற்றை தேடி உன்னுடைய பாதம் வெகுவாக விரைந்து ஓடிக்கொண்டிருப்பதற்கான முக்கியமான காரணம் முந்தைய கர்ம வினைதான். கர்மத்தின் பலனை கழித்தே ஆக வேண்டும் என்கின்ற பட்சத்தில் நீ அப்பாதையில் செல்கின்றாய். ஆனால் அந்த கர்மங்களை அந்த பாதையில் செல்லாமலேயே நான் உனக்கு கழிக்க சில வழிகளை ஏற்படுத்தி தர தயாராக இருக்கின்றேன். ஆனால் என் வழி நீ வர சில சமயங்களில் மறுத்து வேறு பாதையை தேர்ந்தெடுப்பது ஏன்? இந்த உண்மையை உனக்கு இப்பொழுது உரக்க சொல்லி உன்னை என் கரத்தை பற்றவும் என்னை நாடி வரவும் இப்பொழுது நான் உனக்கு கட்டளையிடுகின்றேன். மேலும் மேலும் நீ துன்பத்தை தேடி செல்லாமலும் எல்லா இன்பங்களும் உன்னை வந்து அடையவும் நீ என்னுடைய ஆலயத்திற்கு உடனே வந்தாக வேண்டும். என் அன்பு குழந்தையாகிய நீ என்னுடைய இதயத்தில் இடம் பிடித்திருப்பதால் நான் உன்னை தேடி வந்து நேரடியாக இப்பொழுது இந்த வாக்கினை கொடுக்கின்றேன். உன் துன்பங்கள் எல்லாம் தீரப்போகின்றது, கஷ்டங்கள் எல்லாம் விலகப் போகின்றது. மிகவும் இன்பமான வாழ்க்கையை நீ வாழப் போகின்றாய். இதற்கு முதற்கட்டமாக உடனடியாக என்னுடைய ஆலயத்திற்கு வந்து என் முன்னால் நின்று கண்களை மூடி முருகா நீ போதும் முருகா எனக்கு என்று நீ சொன்னால் உன் வாழ்விற்கு தேவையான எல்லா இன்பங்களும் வரிசையாக உன் பின்னால் நான் வரச் செய்வேன். உன் மனம் எதை விரும்பியதோ அதை சரியாக மாற்றி உன் கரத்திற்கு நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். என்னை எந்த அளவிற்கு நீ நம்பி செயல்படுகின்றாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கை ஏற்றம் நிறைந்ததாக இருக்கும். மிக அவசர அவசரமாக உன் அப்பன் முருகன் உன்னை தேர்ந்தெடுத்து உன் செவிகளில் இந்த செய்தியை சேர்க்க எவ்வளவு பாடுபட வேண்டியிருக்கின்றது. உன்னை கர்மாக்கள் சுட்டி இழுக்கின்றது. அந்த தாக்கத்திலிருந்து உன்னை நான் இழுத்து என் பக்கம் கொண்டு வர அவ்வளவு கடினமாகின்ற வேலையாக இந்த வேலை இருப்பதால் உடனடியாக நீ என்னுடைய ஆலயத்திற்கு வந்து என்னை மனமாற நினைத்து வழிபடு. உன் கஷ்டங்கள் எல்லாம் விலகி ஓடுவதை கண் முன்னால் நீ பார்ப்பாய். நான் உன்னோடு ஐக்கியமாவதை நீ என்னுடைய ஆலயத்திலேயே உணர்ந்தும் கொள்வாய். அந்த நொடி முதல் உன் வாழ்க்கை பல நல்ல மாற்றங்களையும் பல நல்ல திருப்பங்களையும் கண்டே தீரும். எத்தனையோ கஷ்டங்களை இது நாள் வரை அனுபவித்து விட்டாய். இந்த பதிவு உன் செவியில் கேட்ட இந்த நொடி முதல் இன்பங்களை வரிசையாக நீ காண்பாய். மூடியிருந்த அத்தனை வெற்றி கதவுகளும் இனி உனக்காகவே திறக்கும். தடைகள் அனைத்தும் விலகி சுப நிகழ்ச்சிகள் அனைத்தும் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருக்கும். கடன் பிரச்சனையிலிருந்து முழுவதுமாக நீ வெளி வருவாய். உன்னுடைய ஆரோக்கிய குறைபாடுகள் அனைத்தும் களையும், ஆரோக்கியம் மேம்படும். உன்னுடைய பிள்ளைகளும் உன்னுடைய துணையும் உன்னுடைய விருப்பத்திற்கு ஏற்றாற்போல தானாக நடக்க ஆரம்பிப்பார்கள். எல்லோரும் உன் வசப்படக்கூடிய அளவிற்கு திறமையும் ஈர்ப்பு சக்தியும் உனக்குள் இருந்து பல மடங்கு வெளிப்படும். நல்லது நடக்கும்.